திண்டுக்கல் மாவட்டம் பழநி முருகன் கோவிலில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருவிழா நடக்கிறது. இதற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனிக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் செம்பட்டி, கன்னிவாடி, நத்தம், சாணார்பட்டி, திண்டுக்கல், வடமதுரை, அய்யலூர், ஒட்டன்சத்திரம், தாராபுரம், பழனி சுற்றுவட்டார பகுதிகள் வழியாக பழனி வருகின்றனர். அப்போது வழித்தடங்களில் பக்தர்களுக்கு ஆங்காங்கே தன்னார்வலர்கள், தனியார் அமைப்புகள், தனியார் நிறுவனத்தினர் அன்னதானம் வழங்குகின்றனர். ரோட்டோரம் சில இடங்களில் வழங்கப்படும் அன்னதான உணவுகள் சுகாதாரம் இல்லாமல் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் வந்தது. இதையடுத்து பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க உணவு பாதுகாப்புத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். மீறி வழங்கினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்க விரும்புவோர் திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் அனுமதி வேண்டி விண்ணப்பித்தனர். தற்போது வரை 110 பேருக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அன்னதானம் வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரிமத்தை ஓராண்டிற்கு பயன்படுத்தி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். தினமும் நடக்கும் அன்னதான கூடங்களில் அதிகாரிகள் ஆய்வு செய்து ஏதேனும் குறைகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்பு அலுவலர் செல்வம் தெரிவித்தார்.